Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டு மூணு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தேர்தல் முடிவு வந்ததுலேருந்தே modi அவர்கள் பிஎம்மாக இருப்பாரா இல்லையா அப்படின்னு எல்லாருமே சந்தேகம் பண்ணியிருந்தாங்க. ஒரு வழியாக ஆமாப்பா modi தான் பிஎம், நம்ம என்டிஏ ஆட்சி வந்து அமைக்கிறோம் அப்படின்ட்டு வந்து அவங்க சொல்லிட்டாங்க. modi பிஎம்மாக இருப்பாரா இல்லையான்ற டவுட் ஓடி இந்த அதே சமயத்தில் நேற்று திடீர்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. modi விடுங்கப்பா, அவர் எப்படியும் பிஎம்மாக தான் இருக்க போகிறாரு, உத்தரப்பிரதேசத்தில் யோகி பிஎம்மாக இருக்க போகிறாரா இல்லையா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கொஷினாக ஒரு ரூமராக நேற்று வந்தது. அதாவது பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கு டெஃபினட்டாக யூபி தான் ஒரு முக்கியமான மாநிலமாக இருக்க போது all roads to Delhi goes via Lucknow அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது டெல்லிக்கு போகிற எல்லா ரூட்டும் நீங்கள் லக்னோ கிராஸ் பண்ணி தான் போகணும். அதாவது உத்தரப்பிரதேஷ் நீ மேக்ஸிமம் அந்த எண்பது சீட்டில் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் சீட் நீ வாங்கிட்டீங்கன்னா டெல்லியில் இருக்கிற பாராளுமன்றத்துக்கு நீ ஈஸியாக போகலாம் அப்படின்றத இதோட சாராம்சம். ஸோ எல்லா பார்ட்டியும் வந்து யூபியை ஒரு மெயின் ஃபோக்கஸாக இருப்பாங்க. இன்ஃபேக்ட் திரிணாமுல் காங்கிரஸ் எல்லாம் வந்து ஒரு தொகுதியில் யூபியில் போட்டி போட்டுச்சுன்னா பார்த்துக்கோங்க, இந்த ஐஎன்டிஏ அலையன்ஸில் வெஸ்ட் பெங்காலில் பார்ட்டாக இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் எல்லாம் அந்த அலையன்ஸ் சார்பாக யூபியில் தொகுதி போட்டாங்க. ஏன்னா யூபியில் எண்பது தொகுதி இருக்கும்போது எந்த ஒரு அரசியல் கட்சியும் அதை வந்து டேக் it for கிராண்டடாக அவங்க வந்து எடுத்துக்க மாட்டாங்க. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா யூபியில் பாஜக டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் செவன்ட்டி டூ சீட்ஸ் ஜெயிச்சது, டூ தௌசண்ட் நைன்டீனில் சிக்ஸ்டி டூ சீட்ஸ் வந்து ஜெயிச்சது அலையன்ஸோடு சேர்ந்து. ஸோ இப்படி ஒரு எண்பது சீட்டுக்கு நீங்கள் எழுபது ரெண்டு சீட்டு ஜெயிக்கிறீங்க, அறுபத்தி ரெண்டு சீட்டு ஜெயிக்கிறீங்கன்னும் போது அப்படி ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு இருந்தது. அண்டு டூ தௌசண்ட் செவன்டீனில் எந்த விதமான சிஎம் ஃபேஸுமே இல்லாமல் வெறும் modi அப்படின்ற ஒரு கரிஸ்மேட்டிக் ஃபிகரை யூஸ் பண்ணி அங்கே முதல் முறையாக முதல் முறையாகனா ரொம்ப வருஷம் கழிச்சு, முன்னாடியே bjp யோட கவர்மெண்ட் கல்யாண் சிங் அவர்களுடைய கவர்மெண்ட்டெல்லாம் யூபியில் வந்து இருந்தது. பட் ரொம்ப வருடங்களுக்கு பிறகு அங்கே உத்தரப்பிரதேசத்தில் தனித்துவமான ஆட்சியை பிடித்தது பாஜக டூ தௌசண்ட் செவன்டீனில் without showing any C M face. யோகியெல்லாம் அங்கே லிஸ்ட்லேயே இல்லை, வேறு வேறு ரெண்டு மூணு பேர் தான் வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அஃபிஷியலாக எந்த சிஎம் கேண்டிடேட்டும் அனௌன்ஸ் பண்ணாமல் யோகி அவர்களை சிஎம்மாக பண்ணாங்க. பட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் யோகி அவர்கள் தான் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு U P plus Yogi equal to உபயோகி, அதாவது உபயோகமான ஒன்று அப்படின்னு modi அவர்களே பிரச்சாரம் செய்து யோகி தலைமையில் அந்த தேர்தலை சந்தித்து ஒரு ஸ்வீப் அடித்தாங்க bjp. ஸோ அங்கே யோகியோட ஸ்டேச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பர்சனலாக பல நார்த் இந்தியா மாநிலத்துக்கு போனபோது அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறது அப்படி தான், யோகி ஆட்சி எப்படி இருக்குது அப்படின்னு நான் ஒரு தடவை கேட்டேன். யோகின்னு சொல்லாத யோகி ஜின்னு சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு அவங்க யோகி மீது மிகப்பெரிய மரியாதை வச்சுருக்கிறாங்க. அவங்க பர்சனலாக என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிற விஷயமெல்லாம் இதுதான். நாங்கள்லாம் கடையை வந்து முன்னாடியே செவன் ஓ கிளாக்கெல்லாம் பூட்டிடுவோம், ஆனால் இப்போது ஒம்பது மணி வரைக்கும் கடையை திறந்து வைக்கிறதுக்கு காரணம் யோகி அவர்கள் லா அண்ட் ஆர்டர் கண்ட்ரோல் பண்ணாங்க. இந்த மாதிரி யோகி அவர்களுடைய புகழ் பாடுவதில் அவர்களுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அப்படி யோகியோடைய கோட்டையாக கருதப்பட்ட, பாஜகவின் கோட்டையாக கருதப்பட்ட உத்தரப்பிரதேசத்தில் கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களை தோற்றிருக்கிறார்கள் பாஜகவினர். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக bjp அண்ட் bjp சப்போர்ட்டர்ஸுக்கு வந்து இருந்திருக்கு. காரணம், modi அவர்கள் நானூறு ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொன்ன அந்த டார்கெட்டுக்கு யூபி எண்பதுக்கு எண்பது கொடுத்துரும், அதில் தான் அந்த கான்ஃபிடென்ட்டாக நானூறு சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிருப்போம். பட் அங்கேயே நாற்பது தொகுதி காலி அப்படின்ன உடனே அது modi அவர்களுக்கே அந்த டூ செவன்ட்டி டூ கிடைக்காத அளவுக்கு ஒரு ஜெர்க்கு கொடுத்துருச்சு அப்படின்னு தான் வந்து பார்க்குறோம். ஸோ அதெல்லாம் இருக்கும்போது அந்த உத்தரப்பிரதேசத்தை அப்படியே ஒரு சேஞ்ச் பண்ணணும், டோட்டலாக ஏ டு ஜெட் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ட்டு பாஜக நினைக்கிறதுக்காக ஒரு ரூமர்ஸ் வந்திருக்கு. அதில் தான் யோகி அவர்களே முதலமைச்சராக தூக்கிடலாம் அப்படின்னாங்க. நம்ம கேள்வி அதுதான், யோகியை தூக்கிட்டீங்கன்னா யாரடா நீங்கள் போட போகிறீங்க அப்படின்றது தான் நம்மளுடைய கேள்வியாக இருக்கிறது. யோகியை தூக்கி விட்டு யார் போட்டாலும் அங்கே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் bjp மறந்துட வேண்டியதான். யோகியை ஒரு வேளை சிஎம்ஐ மாத்திர ஐடியா ஏதாவது இருந்துச்சுன்னா டேரெக்டாக எலெக்ஷனே நடத்த தேவையில்ல, டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில் சமாஜ்வாடி பார்ட்டி தான் ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அதுதான் இன்னைக்கு கல யதார்த்தமாக இருக்கிறது. இவங்க வந்து modi ஆட்சி அமைப்பாங்களா இல்லையான்னு பார்த்துருந்தா திடீர்னு யோகி அவர்களே கண்டினியூ பண்ணுவாங்களா இல்லையான்ற அளவுக்கு ரூமர் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. இன்னொன்று, modi அவர்கள் மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்கிறதால இல்லை இந்த வாட்டி ஸ்வேரிங் இன் செரிமனி எல்லாம் வந்து ரொம்ப சாந்தாக இருக்கும் போது, ரொம்ப சுமாராக இருக்கும் போது, பெரிய அலப்பறலாம் இருக்காது அப்படின்ட்டு வந்து ரெண்டு மூணு நாளாக சில நண்பர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் வெளிநாட்டு அதிபர்களை, வெளிநாட்டு தலைவர்களை இந்த முறையும் அழைக்கிறார்கள் modi அவர்கள். குறிப்பாக இந்தியாவுடைய பார்டர் கண்ட்ரிஸ், மீண்டும் பார்டர் கண்ட்ரிஸ் இருக்கிற அந்த தலைவர்களை, ஆட்சியில் இருக்கும் நபர்களை அழைத்திருக்கிறார்கள் இந்த ஸ்வேரிங் இன் செரிமனிக்கு. ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், நேபாள் போன்ற நாடுகளுக்கான தலைவர்களுக்கு அழைப்பு போயிருக்கு. அதில் இரண்டு மூன்று நாடுகள் வந்து கன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க, நாங்கள் இந்த ஸ்வேரிங் இன் செரிமனிக்கு வந்து டெஃபினட்டாக அட்டன் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஸோ modi டூ பாயிண்ட் ஓவை பார்த்ததை விட modi த்ரீ பாயிண்ட் ஓவில் பல விஷயங்கள் வேகம் எடுக்கும் அப்படின்றது வந்து modi அவர்கள் ஏற்கனவே ஒரு ஹிண்டாக வந்து சொல்லியிருக்காரு. நம்ம ஆளுங்க தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திடீர் திடீர்னு புது புது விஷயமா யோகி modi அவர்கள் இருப்பாரா இருக்கா இருக்க மாட்டாரான்றதெல்லாம் தாண்டி யோகி அவர்களே இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படின்னு வந்து கொஸ்டின் வந்துருச்சு. அண்ட் மிக மிக முக்கியமான த தகவல்கள் பல தரப்புலேருந்தும் வருவது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தில் ஜெயித்தவர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதல்வராக இருந்த சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள். இந்த முறை அவர் எம்எல்ஏவாகவும் இருக்கிறார். புத்னி தொகுதியில் வந்து சட்டமன்ற தொகுதியில் வந்து எம்எல்ஏவாக இருக்கிறார். ஆனால் அவர் பாரம்பரியமாக இதற்கு முன்னால் போட்டியிட்ட விதிஷா தொகுதியில் மீண்டும் போட்டியிட வந்தாங்க. அதுக்கு முன்னாடி மத்திய பிரதேசத்தோட சின்ன ஹிஸ்டரியை வந்து பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன். முன்னாடி வந்து திக்விஜய் சிங், காங்கிரஸை சார்ந்த திக்விஜய் சிங் அவர்களோட ஆட்சி இருந்தது. அதை வீழ்த்தி பாஜக ஆட்சியை பெற்ற போது முதல் முதலில் உமாபாரதி அவர்கள் தான், ஒரு பெண்ணை தான் பாஜக வந்து மத்திய பிரதேசத்தின் முதல்வராக போட்டது. அதுக்கப்புறம் சில ஆண்டுகள் அவர் ஆட்சி செய்த போது அதிருப்தி, ஆட்சியின் மீது அதிருப்தி வந்தது அப்படின்னும் போது அந்த டைமில் விதிஷா தொகுதியோட எம்பியாக ச பாராளுமன்றத்தில் இருந்த சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களை அங்கே முதலமைச்சராகி அசம்பிளிக்குள்ளே கொண்டு வந்தது. இதுதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டாக மத்திய பிரதேச அரசியல் வரலாறு பார்க்கலாம். எப்படி வந்து சாதாரண ஒரு காரியகர்த்தாவாக இருந்த modi யை வந்து சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு சிஎம் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் எம்எல்ஏ ஆக்குனாங்களோ, அதே மாதிரி ஒரு சாதாரண எம்பியாக, விதிஷா தொகுதி எம்பியாக இருந்த சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களை டைரக்டாக சிஎம் ஆக்கிட்டு எம்எல்ஏ ஆக்கிச்சு பாஜக. modi அவர்களுக்கு நடந்த அதே ஒரு கிராஃப் உயர்வு சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுக்கும் நடந்தது. மாமாஜி அப்படின்னு அவர்கள் வந்து அன்போடு அழைக்கப்பட்டு இப்போ வரைக்கும் கடைசி எலெக்ஷன் வரைக்கும் மாமாஜிக்காக ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லியே மிகப்பெரிய வெற்றி வந்து கிடைச்சது. கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் தொடர்ச்சியாக முதலமைச்சராக இருந்தார் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் சார்பாக. ஆனால் மீண்டும் அங்கே ஆட்சியை மீண்டும் பிடித்தது பாஜக. எம்எல்ஏஸ் எல்லாம் இந்த பக்கம் வந்தாங்க. காங்கிரஸின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய ஜோதிராதித்ய சின்ஹா அவர்கள் பாஜகவில் இணைந்தார். இந்த மாதிரி பல குழப்பங்கள் நடந்தது. ஆனால் மீண்டும் ஃப்ரெஷ்ஷான எலெக்ஷன் இப்போ நடந்தபோது ஐந்து மாநில தே சட்டமன்ற தேர்தலில் மாமாஜி என்று அழைக்கப்பட்ட சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் தலைமையிலான அந்த பாஜக அவர்கள் தலைமையில் தேர்தலை சந்தித்தது மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஆனால் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுக்கு அந்த சிஎம் பதவி மீண்டும் வழங்கப்படவில்லை. அதற்கு பதிலாக உஜ்ஜைன் தொகுதியோட எம்எல்ஏவாக இருந்த மோகன் யாதவ் அவர்களுக்கு அது வழங்கப்பட்டது. இந்த பார்ட்டியே ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும், சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுக்கு வேற ஒரு பிளான் வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. இந்த முறை modi அவர்கள் மீண்டும் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுக்கு, அவர் இதற்கு முன்னால் எம்பியாக இருந்தார், பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எம்பி அந்த தொகுதியில இருந்தியோ அதே தொகுதியில் மீண்டும் போட்டியிடு அப்படின்னு சொன்னாங்க. அப்பயே எதிர்பார்க்கப்பட்டது சிவராஜ் சிங் அவர்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்புகள் கொடுக்கப்படலாம் அப்படின்ட்டு. இப்பொழுது அவரை டெல்லிக்கு அழைத்திருக்கிறது பாஜக. காரணம் என்னன்னா, இந்தியாவிலேயே மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் தான். வாக்கு வித்தியாசமே எட்டு லட்சம் வாக்குகள். நிறைய பேர் வந்து மொத்த வாக்கே எட்டு லட்சம் வந்திருக்குமான்னு தெரியாது வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு. இவருக்கு வாக்கு வித்தியாசமே எட்டு லட்சம் வாக்குகள் அப்படின்னும் போது ஒரு சாதாரண கேண்டிடேட்டாக நாம் கடந்து போக முடியாது. ஸோ பல தகவல்கள் வருகிறது. ஒருவேளை சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுக்கு மத்தியில் மிக மிக முக்கியமான மந்திரி பதவி கொடுக்கலாம். இல்லைன்னா அந்த மந்திரி பதவி கொடுக்குவது உண்மையாக இருந்தால் அமித்ஷா அவர்கள் இந்த முறை மந்திரி பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, அடுத்து மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் வரப்போகிறது, டெல்லியின் சட்டசபை தேர்தல் வரைக்கும் போகிறது, இதெல்லாம் அடுத்த வருஷமே வரப்போகிறது. அண்ட் மிக மிக முக்கியமாக மூணு வருஷம் கழிச்சு யூபியோட சட்டமன்ற தேர்தல் வந்து வரப்போகுது. இதுக்கெல்லாம் பார்ட்டியை கம்ப்ளீட்டாக கோர்லேருந்து எந்த இரண்டு மாநிலங்களில் தோற்றார்களோ, உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிராவில் அவர்கள் வந்து அதிக இடங்களை இழந்தார்களோ அந்த இடங்களில் சட்டமன்ற தேர்தலில் பெருவெற்றி பெற்று டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைனுக்கு அடித்தளம் போடணும் அப்படின்னு தான் நிச்சயமாக பாஜக நினைப்பார்கள். அதற்காக அமித்ஷா அவர்களை நேரடியாக கட்சி விவகாரத்திற்குள் அனுப்பி, நீங்கள் வந்து மினிஸ்டராக இருக்க தேவையில்ல, கட்சியை மட்டும் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுக்கு ஒரு மினிஸ்ட்ரியை கொடுத்து அமித்ஷாவை முழுக்க முழுக்க கட்சியை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுக்கு கட்சியின் தலைவர் பதவியே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பல ரூமர்கள் வந்து இருக்குது. எல்லாமே ரூமர்ஸ் தான். ஜேபி நட்டா அவர்கள் தலைமையில் தேர்தலை சந்தித்தார்கள். ஜேபி நட்டா ரிசைன் பண்ணிட்டு அவர் கட்சி ஒரு சாதாரண காரியகர்த்தாவாகவோ இல்லை எம்பியாகவோ இல்லை மினிஸ்டராகவோ கூட போகலாம்.
அமித்ஷா அவர்கள் மீண்டும் கட்சிக்குள் வரலாம், இல்லை சிவராஜ் சிங் சௌகான் அவர்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்படலாம். அது கட்சி தலைமை பொறுப்பாகவும் இருக்கலாம், இல்லை ஆட்சியில் ஒரு அமைச்சராக பொறுப்பாகவும் இருக்கலாம். இப்படி பல ரூமர்ஸ்கள் வருது. ஸோ பாஜகவை பொறுத்த வரைக்கும் அடிப்படையிலிருந்தே ஒரு ரீஸ்ட்ரக்சரிங் நடக்க போகிறது அப்படின்றது மட்டும் உறுதியாக இருக்கிறது. எல்லாமே நம்ம ரூமர் தகவல்னு பார்த்தாலும் அடிப்படையாக ஒரு ரீஸ்ட்ரக்சரிங்காக பாஜக காத்து கொண்டிருக்கிறதுன்னு நினைக்கலாம். இந்த அதிரடியில் தமிழக பாஜக சிக்குமா சிக்காதா அப்படின்றதுதான் மிகப்பெரிய கொஷின் மார்க்காக இருக்கிறது. காரணம் என்னன்னா, annamalai அவர்கள் தலைமையில் பதினோரு பர்சன்ட் வாக்கு வங்கியாகி மிக மிகப்பெரிய வளர்கின்ற கட்சி அப்படின்னு பாஜக அந்த ஸ்டேட்டஸ் அடைந்து விட்டாலும் தோல்வி அடைந்திருக்கிறது. நாற்பது தொகுதிகளிலும் எந்த தொகுதியிலும் வெற்றி பெறவில்லை. நீங்கள் வந்து பன்னெண்டு தொகுதியில் ஜெயிச்சிருந்தாலும், சாரி பன்னெண்டு தொகுதியில் இரண்டாம் இடம் வந்திருந்தாலும் ரெண்டாம் இடம் வந்து தானே வந்திருக்கிறீங்க, ஜெயிக்கலையே அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு annamalai மீது நிறைய பேர் வைக்கிறாங்க. ஸோ அந்த ரீஸ்ட்ரக்சரிங் தமிழகத்தில் இருக்குமா இல்லையா அப்படின்றது தெரியல. ஸோ உங்களுடைய கமெண்ட்களை வந்து பதிவு செய்யுங்கள். தமிழகத்தில் ரீஸ்ட்ரக்சரிங் தேவையா? annamalai அவர்களுடைய தலைமை சேஞ்ச் ஆகணுமா வேணாமா? வேற யாருக்காவது தலைமை பதவி கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா யாருக்கு கொடுத்தா கரெக்டாக இருக்கும்? இதெல்லாம் உங்களுடைய கமெண்ட்களில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.